ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். இப்படியே அணுவை அணுவணுவாக ரசித்து கொண்டே அவர்களுடைய விளையா விளையாட்டை விளையாடி முடிச்ச பிறகு, பிரகாஷ் நீங்க ரொம்ப மோசம், சும்மா பாப்பான்னு சொல்லிட்டு நீங்க என்ன மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க தெரியுமா என்று அனு கேட்கவும், என்ன அனு அப்படி என்ன பண்ணிட்டேன் உன்னையே என்று பிரகாஷ் கேட்கவும், பின்ன யதார்த்தமா என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு நீங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டு இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை என்று அனு கேட்கவும், ஏய் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் தெளிவா சொல்லு, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் என்று பிரகாஷ் கேட்கவும், சும்மா என்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப நீ எப்ப குழம்பு குழந்தை பெற்றுக்கொள்ள போறேன்னு கேட்டீங்க, அப்புறம் ஏன் பிரகாஷ் இந்த மாதிரி நீங்க பண்ணுனீங்க என்று அனு உரிமையாக கேட்கவும், ம் அதுவா, நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன் என்று பிரகாஷ் சொல்லி முடிக்கவும், என்ன அதுவான்னு மட்டும் சாதாரணமா சொல்றீங்க என்று அனு கேட்க, ஏய் லூசு பொண்டாட்டி, நான் பாப்பா பெத்து கொடுன்னு சொன்னேன், பாப்பா பெத்து கொடுப்பதற்கு நீ என்னிடம் சொன்னது என்ன? இன்னும் நீங்க முயற்சி பண்ணணும்னு சொன்ன, அந்த முயற்சியை தான் இப்ப நான் பண்ணினேன் என்று அவன் சிரித்து கொண்டே சொல்லவும், போங்க பிரகாஷ் நீங்க ரொம்ப மோசம் என்று சொல்லி அவனை ஒரு கிள்ளி கிள்ளி விட்டு அந்த கட்டிலை விட்டு எழும்புவதற்கு அவள் முற்படும் போது, என்னானோ அதுக்குள்ளாட்டி எந்திரிக்கிறேன் என்று அவன் கேட்கவும், பின்ன சாருக்கு இன்னும் என்ன பண்ணணுமா என்று அனு கேட்டு, இல்ல மணி இப்பதான் எட்டாகுது, கொஞ்ச நேரம் இப்படியே படு, என்ன பண்ண போறோம், இது வீடா என்ன நம்ம போய் வேலை செய்வதற்கு என்று அவன் கேட்கவும், இல்ல எனக்கு டயர்டா இருக்கு, ஃபர்ஸ்ட் இந்த சாரியை நான் ரிமூவ் பண்ணா பண்ணணும், மாத்திட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் என்று அவள் சொல்லவும், ஏன் இப்ப கூட தான் நீ ஃப்ரெஷ்ஷா இருக்க என்று அவன் நக்கலாக சொல்லவும், நீங்க என்ன மாதிரி மீனிங்ல என்ன சொல்றீங்கன்னு நல்லா புரியுது, நம்ம இங்கேயே இருக்க போறது இல்ல, எப்படி இருந்தாலும் நீங்க என் கூட ஊருக்கு வந்துதான் ஆகணும், அங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கு கச்சேரி என்று சொல்லிக்கொண்டு அவள் உடைகளை மாற்றுவதற்கு சென்றாள். அணு உடையை மாற்ற சென்ற பிறகு பிரகாஷ் அப்படியே அங்கு கொட்டி கொண்டிருக்கும் ஸ்னோவை பார்த்து ரசித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அவனுக்கு போன் அடிக்கவும் அதை எடுத்து ஹலோ என்று சொன்னான். அண்ணா நான் சந்தோஷ் பேசுறேன், எப்படி இருக்கீங்க? நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்களா? போயிட்டு ஒரு போன் கூட பண்ணவே இல்லை என்று கேட்கவும், சந்தோஷ் சொல்லுடா, என்ன திடீர்னு போன் பண்ணியிருக்க என்று பிரகாஷ் கேட்கவும், இல்லனா காலையில அம்மா ஃபோன் பண்ணி உங்களை ஏதோ கொஸ்டின் கேட்டாங்களாம், சாரி அண்ணா கோச்சிக்காதீங்க என்று சந்தோஷ் சொல்லவும், என்னடா பெரிய விஷயம்னா பேசுற, நான் ஏன் சித்தி ஃபோன் பண்ணதுக்கு கோச்சிக்க போறேன் என்று பிரகாஷ் கேட்டான். இல்லனா நீங்க ஹனிமூன் போறேன்னு நான் அம்மா கிட்ட சொல்லல, ஊருக்கு போறீங்கன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். அவங்களே கெஸ் பண்ணிக்கிட்டு பிரகாஷ் ஹனிமூன் போனதை என்கிட்ட சொல்லலைன்னு சொன்னாங்க. நான் தான் அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லிட்டேனா, நீங்க எதுவும் அம்மா பேசியதை வைத்து மனசுல வச்சுக்காதீங்க என்று சந்தோஷ் கேட்கவும், டே பெரிய மனுஷா என்னடா இந்த மாதிரி எல்லாம் சாரி கேக்குற, சித்தி யாரு, எனக்கு அம்மா மாதிரி தானே, விடு, அவங்க கேட்டா நான் கோச்சுக்கன்னா நீ அதெல்லாம் போட்டு மனச குழப்பிக்காத, நீ ரிலாக்ஸா இரு, நான் எப்படியும் நாளைக்கு கிளம்பிடுவேன் என்று நினைக்கிறேன். நான் நைட்டுக்குள்ள அங்க வந்து ரீச் ஆயிடுவேன். நான் வந்ததுக்கு அப்புறமா உனக்கு கால் பண்றேன்டா, நம்ம உன் ஆபீஸ் விஷயமா என்னங்கிறத பேசலாம், ஓகேவா என்று பிரகாஷ் கேட்கவும் சொல்லவும், நான் அதை பத்தி எல்லாம் இப்ப யோசிக்கலனா, நீங்க நல்லபடியா உங்களுடைய ஹனிமூனை முடிச்சுட்டு வாங்க, நம்ம வந்ததுக்கு அப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். அம்மா காலையில என்னிடம் கேட்டப்ப எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட சாரி சொல்லலாம்னு சொல்லிட்டு போன் பண்ணேன், எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று கேட்கவும், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இங்க அறையில தான் இருக்கேன், வெளியில ஸ்னோ கொட்டிட்டு இருக்கு, அதுதான் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன் என்று சொல்லவும், ஆனா எனக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிக்கும், நானும் கண்டிப்பா போய் தான் அந்த இடத்த பார்க்கணும் என்று சொல்லவும், ஏண்டா நீ யூஎஸ்ல தானே பார்த்திருப்ப, இங்கெல்லாம் பாக்குறது பெரிய விஷயமா என்று பிரகாஷ் கேட்கவும், நம்ம ஊர்ல பாக்குறது ஒரு சதவி தனி சந்தோஷம் தானே என்று சந்தோஷ் சொல்லவும், சரிடா நீ சொல்றது என்னமோ உண்மைதான், சரி பார்த்து பத்திரமா இரு, ஆமா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன், தங்கச்சி வந்துட்டாளா என்று கேட்கவும், இல்லனா இன்னைக்குதான் வரா, அவளைதான் பிக்கப் பண்ண ஏர்போர்ட் போக போறேன் என்று சந்தோஷ் சொல்லவும், சரி நீ போய் பார்த்து பத்திரமா தங்கச்சியை கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வந்துட்டீனா எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடும் சரியா என்று சொல்லவும், ஆமாண்ணா நான் போன் போட்டப்போ உங்களுக்கு போன் போக மாட்டேங்குது, நானும் ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இப்பதான் லைன் கிடைச்சிச்சு, சரி நான் தங்கச்சியை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் மெசேஜ் பண்றேன் என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் சந்தோஷமாக போனை வைத்தான். இவன் போன் பேசி முடிக்கவும் அனு உடையை மாற்றிவிட்டு வரவும் சரியாக இருந்தது. உடனே அணுவை பார்த்து, அனு நீ காலையில சொன்னது சரியா போச்சு போ பிரகாஷ் சொல்லவும், என்னங்க என்னாச்சு என்று கேட்க, நீ எப்படியும் எங்க சித்தி நம்ம ஹனிமூன் வந்த சந்தோஷ் கிட்ட கேட்பாங்கன்னு நீ சொன்ன இல்ல, அதே மாதிரி கேட்டிருக்காங்க. அவனும் ஆமா அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி சமாளிச்சிருக்கான் என்று பிரகாஷ் சொல்லவும், பாத்தீங்களா நான் தான் கெஸ் பண்ணேன், உங்க சித்தி சந்தோஷ புடிச்சு ஏதாச்சும் கேட்பாங்கன்னு அவங்க அவரு அவங்க அம்மா கிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளித்து பாருங்கிறது என்று பிரகாஷ் அணுவிடம் சொல்லவும், அது போலதான் அவனும் என்கிட்ட அண்ணன் சொன்னாங்கன்னு தான் சொல்லி சமாளிச்சிருக்கான் என்று இருவரும் பேசி கொண்டிருந்தார்கள். பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல காயத்ரி கிட்ட இருந்து போன் வரும் என்று அனு சொல்லவும், அவங்க இப்ப பண்ண மாட்டாங்க, ஆனா நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா அப்ப கண்டிப்பா அவங்க கிட்ட சொல்லுவாங்க என்று சொன்னான். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே இருந்துவிட்டு சற்று நேரம் அப்படியே உட்கார்ந்து இருந்தார்கள். இங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும், என்னங்க அனு ஊருக்கு போனா எப்ப திரும்பி திரும்பி வரலாம் என்று கேட்கவும், அநேகமா நாளைக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் என்று சுந்தரேசன் சொன்னார். சரி சரி இருந்துட்டு வரட்டும், இப்பதான் இங்க ஒரு வேலையும் இல்லையே என்று இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு கார்த்திக் வரவும், என்னடா கார்த்திக் வெளியில போயிட்டு வந்துட்டியா என்று சுந்தரேசன் கேட்கவும், ஆமாப்பா சில ஃப்ரெண்டுங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதையுமே கொடுத்துட்டு வந்துட்டேன்பா, இதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை வராது என்று நினைக்கிறேன் என்று கார்த்திக் சொல்லவும், எதுக்கும் ஏதாச்சும் விட்டு போயிருக்கான்னு பாத்துக்கடா, அப்புறமா கல்யாணத்து நேரத்துல ப்ராப்ளம் வந்துட போகுது என்று சுந்தரேசன் சொல்லவும், இல்லப்பா நான் எல்லாமே லிஸ்ட் போட்டு வச்சுதான் ஒருத்தவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன்ப்பா என்று கார்த்திக் சொன்னான். அப்ப நீங்க அப்பா நீங்க யாருக்கோ பத்திரிக்கை கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, நீங்களும் கொடுத்து முடிச்சிட்டீங்களா என்று கேட்கவும், ஆமாப்பா நானும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு பேருக்கு தான் பாக்கி இருக்கு, அது அணு வந்ததுக்கு பிறகுதான் கொடுக்கணும் என்று சொல்லவும், யாருக்குப்பா என்று கார்த்திக் கேட்கவும், பிரகாஷ் தம்பியோட சித்தி வீட்டுக்கு தான் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுக்கணும், அதுக்கு அணுவும் வந்தாதான் கரெக்டா இருக்கும், அதுக்காக தான் வெயிட் பண்றேன் என்று சுந்தரேசன் சொல்லவும், அப்பா எப்படியும் அவங்க நாளைக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், வந்துட்டு ஒரே நாள்ல போக மாட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறமா அணுவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள கூட்டிக்கிட்டு போய் வேணா நீங்க பத்திரிக்கையை கொடுத்துட்டு வாங்கப்பா என்று கார்த்திக் சொன்னான். ஆமாப்பா அப்படிதான் பண்ணணும் என்று சுந்தரேசனும் கனகவள்ளியும் கார்த்திக்கும் மூவரும் கார்த்திக்கின் திருமணத்திற்கு யார் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்புறம் கார்த்திக், உனக்கு தேவையான சில ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தியே, எடுத்துட்டியா என்று கேட்கவும், இல்லப்பா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகலான்னு இருக்கேன், எல்லாமே ரெடிமேடு தான், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, எதுவும் தைக்கிற மாதிரி வராது, அதனாலதான் கொஞ்சம் பொறுமையா போய் எடுக்கலான்னு இருக்கேன் என்று கார்த்திக் சொல்லவும், ஏங்க நீங்க ட்ரெஸ்ன்னு சொல்லவும் தான் எனக்கு ஞாபகமே வருது, நம்ம பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்க போகாம போகணுமே, போகவே இல்லையே, அதுக்கு வேற நம்ம போகணும், எப்ப போறது அங்க என்று கனகவள்ளி கேட்கவும், அனு வந்துக்கட்டுமா, வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொண்ணு வீட்டுல ஏதாச்சும் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அன்னைக்கு நான் போய் எடுத்துட்டு வந்துடலாம் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிங்க, எதுக்கும் நீங்க சம்மந்தி வீட்டுல ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கேட்டு வச்சாதான் அவங்களுக்கு ஏதாச்சும் டைம் கிடைக்கும். பாவம் அவங்க பொண்ணு வீடு இல்லைங்களா, ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நம்ம அவங்கள எந்த விதத்திலும் தொல்லை பண்ற மாதிரி இருக்கக்கூடாது என்று கனகவள்ளி சொல்லவும், நீ சொல்றது என்னமோ சரிதான் கனகா, சரி இப்ப வேணா நாளைக்கு நான் சம்மந்திக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன் என்று சொல்லி இப்படியே மூவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அம்மா இன்னைக்கு என்னம்மா டிஃபன் செஞ்சிருக்கீங்க என்று கேட்கவும், சப்பாத்தியும் குருமாவும் அதான்ப்பா பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால சிம்பிளா இன்னைக்கு முடிச்சிட்டேன் என்று அம்மா சொல்லவும், சரிம்மா நான் அப்படியே கை கால் மூஞ்செல்லாம் அலம்பிட்டு வரேன், எனக்கும் அப்பாவுக்கும் டிஃபன் எடுத்து வைங்க, சாப்பிட்டு டயர்டா இருக்கு, நான் படுக்க போறேன் என்று சொல்லவும், சரி என்று அறைக்கு சென்ற பிறகு கனகவள்ளி இருவருக்குமே இரவு உணவை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். இங்கு ஆபீஸ் முடிந்து வீட்டுக்கு வந்த பிறகு காயத்ரிக்கு இன்று அலமேலு கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் அவளுக்கு என்னமோ போலிருந்தது. எதுக்காக இந்த மேடம் நம்மள நோண்டி நோண்டி இப்ப கேள்வி கேட்டாங்க? நான் எப்படியோ அவர்களிடம் சொல்லி சமாளிச்சுட்டு இத நம்ம சார்கிட்ட சொல்லிடணும். அலமேல் மேம் என்கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணலன்னு கே கேட்டாங்கன்னு சார்கிட்ட சொல்லணும். இத சொன்னா சார் தப்பா நினைக்க மாட்டாரா? சார் எதுவும் சொல்ல மாட்டாரு. நம்ம சார்கிட்ட இத பத்தி சொல்லிடலாம். ஒரு நேரத்துல சார் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவளும் நானும் ஒருத்தி தான். இப்பதான் நான் திருந்திருக்கேன். அப்ப அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது நியாயமான விஷயம் தானே. ஃபர்ஸ்ட் சார் வந்ததுக்கு அப்புறமா நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லி நான் சாரி கேட்கணும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த ஆபீஸ்ல இருப்பேன். அதுக்கப்புறம் சந்தோஷ் ஆபீஸ்ல போய் வேலை செய்ய போறேன். நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சோம்னா நன்றி விசுவாசமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த விசுவாசத்தை இங்க காமிச்சிட்டு தான் நம்ம போகணும் என்று காயத்ரி அவள் மனதுக்குள் ஒரு போராட்டம் போல் அவள் பேசிக்கொண்டே இருந்தாள். பிறகு ஏன் காயத்ரி நீ இந்த மாதிரி மாறிட்டே என்று அவளை கேட்டுக்கொண்டாள். நான் நல்லவளாதான் இருந்தேன். என்னுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி இந்த அலமேலு மேம் தான் பிரகாஷ் சாருக்கு துரோகம் பண்ற மாதிரி என்ன நிறைய வேலை செய்ய வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரகாஷ் சார் வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி அவர்கிட்ட சாரி கேட்கணும். அதுக்கப்புறமா அலமேல் மேடம் என்ன பண்ண விஷயத்தை சொல்லணும். அவர் பாவம் அலமேல் மேம அவரை ரொம்ப நம்புறாரு. அவங்க பசங்களுக்கு இவர் ஆபீஸ் வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாம் முயற்சியும் பண்ற பண்றேன்னு சொல்றாரு. ஆனா பிரகாஷ் நல்லா இருக்க கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும் என்று அவள் நினைத்து கொண்டு அப்படியே பேசிக்கொண்டே இருந்தாள். இங்கு சந்தோஷ் ஏர்போர்ட்டில் வந்து தங்கைக்காக அவன் காத்து கொண்டிருந்தான். அவள் எப்பொழுது வருவாள் என்று அவன் காத்து கொண்டிருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்தில் தங்கையும் வரவுமே அவளை பார்த்து, என்ன கீர்த்தி எப்படி இருக்க என்று அவன் கேட்கவும், நல்லா இருக்கேனா, நீ எப்படி இருக்க, வீட்ல எல்லோரும் எப்படி இருக்காங்க என்று அவள் கேட்கவும், எல்லோரும் சூப்பரா இருக்காங்க, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சரி வா போகலாம் என்று சொல்லி அவளுடைய லக்கேஜ் அனைத்தையுமே டி வாங்கி டிக்கியில் வைத்துவிட்டு தங்கையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். அப்புறமா நீ வந்து ஒன் வீக் ஆச்சு, உன்னுடைய ஆபீஸ் வேலை ஏதாவது நீ பாத்தியா என்று கீர்த்தி கேட்கவும், இல்ல நான் பிரகாஷ் அண்ணா கிட்ட பேசிட்டேன், அண்ணா கொஞ்சம் வெளியூர் வரைக்கும் போயிருக்காரு, வந்ததுக்கு அப்புறமா அதை பத்தி பேசிட்டு நம்ம முடிவெடுக்கலான்னு சொல்லியிருக்காரு என்று சொல்லவும், நம்ம பிரகாஷ் அண்ணாவா ஊருக்கு போயிருக்காரு, எங்க போயிருக்காரு? ஆமா பிரகாஷ் அண்ணாவுக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, நீ அண்ணிய பாத்தியா, அண்ணி எப்படி இருக்காங்க, பிரகாஷ் அண்ணாவுக்கு ஏத்த மாதிரி இருக்காங்களா என்று கீர்த்தி அவனிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்கவும், பிரகாஷ் அண்ணா ஒய்ஃப் சூப்பரா இருப்பாங்க, பேரு அனு, நல்லா பேசுவாங்க, அழகா இருப்பாங்க என்று சொல்லவும், அண்ணா உண்மையை சொல்லு, என்னை விட அழகா இருப்பாங்களா என்று கீர்த்தி கேட்கவும், ச்சே ச்சே அப்படி சொல்லுவேனா, என் தங்கச்சியை விட அழகு இங்கு யாருமே இல்லை என்று அவன் சொல்லவும், அப்படி சொல்லி பழகிக்கோ அண்ணா சரியா என்று சொல்லி அண்ணனும் தங்கையும் கிண்டலாக பேசிக்கொண்டே வீட்டை சென்றடைந்தார்கள். வீட்டு பக்கத்தில் செல்லவுமே அம்மா கீர்த்திக்காக காத்து கொண்டிருப்பது போல அவள் வரவுமே அவளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்றார்கள். கீர்த்திமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து என்று அலமேலு கேட்கவும், அம்மா ஜஸ்ட் டூ இயர்ஸ் அவ்வளவுதானே என்று அவள் சொன்னாள். ரெண்டு வருஷம் சொல்றது ஒரு அம்மாவுக்கு ஒரு பொண்ணை பார்க்காம இருக்கிறது அது யுகம் மாதிரி இருக்குமா என்று சொல்லவும், அம்மா நான் தான் உங்களுக்கு அடிக்கடி வீடியோ கால் பண்ணிட்டு இருந்தேனே அம்மா, அப்புறம் என்னம்மா என்று கேட்கவும், ஏண்டி வீடியோ கால்ல பாக்குறது நேர்ல பாக்குற மாதிரி ஆயிடுமா என்று அம்மா அம்மாவும் பொண்ணும் அப்படியே சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அறையை விட்டு வெளியே வந்த சந்தோஷின் அப்பா தன் மகளை பார்த்து, கீர்த்திமா எப்ப வந்த என்று கேட்கவும், இப்பதான் தாடி வந்தேன், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் கூட நீங்க வெளியில போயிருக்கீங்கன்னு நினைச்சேன், அம்மாவும் என்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்க வீட்டுல தான் இருக்கீங்க என்று கீர்த்தி கேட்கவும், உடனே அலமேலுவை பார்த்து, ஏமா அப்பா வீட்டுல தான் இருக்காருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்பா என்று ஓடி சென்று கட்டிப்பிடித்து கொண்டு அவள் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருக்கவும், என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அது பாரேன் தன் அப்பாவை தான் தேடுது என்று சொல்லவும், உடனே கீர்த்தி, அம்மா என்னைக்குமே பொம்பளை புள்ள அப்பா செல்லந்தான், ஆம்பளை புள்ள அம்மா செல்லந்தான் என்று அவள் சொல்லவும், எனக்கு ரெண்டுமே என் செல்லம் இல்லதான் என்று சொல்லி முடித்துவிட்டு, சரி நீ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா, எல்லோரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று அலமேலு சொல்லவும், அவளும் அறைக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு அம்மா அப்பா அண்ணா என்று அனைவரோடும் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டு விட்டு அன்று அலமேலு வீட்டின் மிகவும் சந்தோஷமாகவும் சிரிப்பொலி கேட்டது போலவும் இருந்தது. பிறகு அம்மாவிடமும் அப்பாவிடமும் பேசிவிட்டு, சரி கீர்த்தி நீ போய் படு, நாங்க போய் படுக்கிறோம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று சொல்லிவிட்டு அலமேலு சந்தோஷத்தில் அப்பாவின் அறைக்கு சென்று விட்டார்கள். இங்கு சந்தோஷம் கீர்த்தியும் ஹாலில் உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்புறம்னா அமெரிக்காவிலிருந்து வந்ததுக்கு அப்புறமா இங்க எல்லாமே உனக்கு செட் ஆயிடுச்சா என்று கீர்த்தி கேட்கவும், ஏதோ ஓரளவு ஆயிடுச்சு கீர்த்தி என்று சொன்னான். கீர்த்தி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் இருந்தேன். அம்மா எப்ப அறைக்கு போவாங்கன்னு தான் நானும் காத்துட்டு இருந்தேன். என்னடா அண்ணா நீ வந்ததுமே இப்படி பேசுற, நீ தப்பா எதுவும் எடுத்துக்காத என்று சந்தோஷ் சொல்லவும், அண்ணா என்ன விஷயம் மட்டும் சொல்லுங்க, நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன் என்று கீர்த்தி கேட்கவும், ஒன்னும் இல்லை கீர்த்தி, அம்மா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னோட கல்யாணத்தை பத்தி எடுத்தாங்க. நான் இன்னும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணல, அதனால தங்கச்சி தான் படிப்பை முடிச்சுட்டு வரா, அவளுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் சொன்னேன். இது விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். உனக்கு இப்ப மேற்கொண்டு எதுவும் படிக்கிற மாதிரி இருக்கியா, இல்ல ஒர்க் எதுவும் பாக்குற மாதிரி இருக்கியா கீர்த்தி என்று கேட்கவும், இல்லைண்ணா நான் மேற்கொண்டு எதுவும் படிக்கல, வேலைக்கு ஏதாச்சும் போகலான்னு தான் இருக்கேன். எதுக்கு நான் இப்ப எனக்கு திடீர்னு கல்யாணம், இப்பதானே நான் படிப்பு முடிச்சிருக்கேன், இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டுமே என்று கீர்த்தி சொல்லவும், கீர்த்திமா கல்யாணம் உனக்கு உடனே பண்ண போறதில்ல, ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை பார்க்கணும், நல்ல விதமா எல்லாம் பேசி முடிக்கணும், அதுக்கப்புறம் தானே கல்யாணம். அது பண்றதுக்கு எப்படி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிருமா. இப்ப எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா அப்ப ஈஸியா இருக்கும் இல்ல, அதுக்காக தான் அம்மா கிட்ட அப்படி சொன்னேன் என்று சந்தோஷ் சொல்லவும், சரி அண்ணா இப்ப இத பத்தி பேச வேண்டாமே, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் என்று அவள் சொல்லவும், நான் இத பத்தி பேசணும்னு இல்லை கீர்த்தி, உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். உனக்கு அம்மா தரகர்கிட்ட சொல்லி வெளியில தான் மாப்பிள்ளை பாக்குறாங்க. ஆனா நம்ம வீட்லயே நம்ம அத்தை பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள உனக்கு பேசலான்னு தான் நான் சொன்னேன். இதுல எதுவும் உனக்கு வருத்தம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா இருக்காது என்று கேட்கவும், என்னன்னா சொல்றீங்க, யாரது என்று அவள் கேட்கவும், அதான் கீர்த்தி நம்ம அப்பாவோட தங்கச்சி ரேவதி அத்தை என்று சொல்லவுமே, ரேவதி அத்தை பசங்களா, எனக்கும் ஞாபகம் இல்லைனா, அவங்க எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லை என்று சொல்லவும், சரி கீர்த்தி நீ இப்ப நீ எதையுமே மனசுல போட்டு குழப்பிக்காத, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன். அம்மா எப்படியும் உங்ககிட்ட பேச வருவாங்க, அப்ப நீ குழம்பிடக்கூடாது இல்லையா, அதனாலதான் இப்ப ஒரு வாட்டி உங்ககிட்ட பேசிட்டேன். அம்மா பேசும்போது நீ கொஞ்சம் தெளிவா இருக்கணும் தான் இத பத்தி பேசினேன். சரி கீர்த்தி நீ போய் ரெஸ்ட் எடு, நானும் போய் படுக்கிறேன் என்று சொல்லவும், அண்ணா என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா என்று கேட்கவும், பின்ன இருக்காதா கீர்த்தி, நீ என்னுடைய செல்ல தங்கச்சியாச்சே, நல்லா இருந்தா தானே நானும் ஹாப்பியா இருக்க முடியும் என்று சொல்லவும், உடனே அண்ணனை கட்டி தழுவி லவ் யூனா என்று கீர்த்தி சொல்லவும், லவ் you two செல்லக்குட்டி, நீ போய் படு, ரொம்ப லாங்ல இருந்து நீ டிராவல் பண்ணிட்டு வந்திருக்க என்று சொல்லவும், சரினா குட் நைட் என்று சொல்லிவிட்டு கீர்த்தி அறைக்கு சென்று உறங்குவதற்கு தயாரானாள். அதே போல் சந்தோஷ் அறைக்கு சென்று தங்கையிடம் பேசிய விஷயத்தை பற்றி நினைத்து கொண்டே இருந்தான். இங்கு பிரகாஷும் அனுவும் அப்படியே பேசிக்கொண்டே இருந்துவிட்டு, சரி அனு சாப்பிட்டாச்சு, இன்னைக்கு டின்னர் செம்மையா இருந்ததில்லை என்று பிரகாஷ் கேட்கவும், ஆமா பிரகாஷ் இன்னைக்கு சூப்பரா இருந்தது என்று அனு சொன்னாள். இப்படியே அவர்களும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு அவர்கள் உட்கார்ந்திருக்கவுமே திடீரென்று அனு பிரகாஷிடம், பிரகாஷ் எனக்கு ஏதோ மயக்கம் வர மாதிரி இருக்கு என்று சொல்லவும், என்னன்னு என்ன சொல்ற, என்னாச்சு உனக்கு என்று அவன் அப்படியே பதறி போனான். அனு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று சொல்லவும், தெரியல பிரகாஷ், எனக்கு என்னமோ வாந்தி வர மாதிரி மயக்கமா வர மாதிரி இருக்குன்னு, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா கேர் ஆகுது என்று அனு சொல்லவும், என்னன்னு சொல்ற, உடம்புக்கு வேற ஏதாச்சும் பண்ணுதா? சரி நான் ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி பக்கத்துல டாக்டர் ஏதாச்சும் இருக்காங்களான்னு பாக்குறேன் என்று அவன் சொல்லிவிட்டு அணுவை அப்படியே அங்கு கட்டிலில் படுக்க வைத்து விட்டு அவன் ரிசப்ஷனுக்கு போன் செய்தான். ஹலோ, நான் ரூம் நம்பர் பதிமூணுல இருந்து பேசுறேன், கொஞ்சம் எமர்ஜென்சி, பக்கத்துல ஏதாச்சும் டாக்டர் இருப்பாங்களா என்று கேட்கவும், எஸ் சார் என்று சொல்லிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல உங்க அறை அறையில டாக்டர் வர வரவேற்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போனை வைக்கவுமே இவனும் எப்பொழுது டாக்டர் வருவார்கள் என்று அறையின் கதவை திறந்து வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டான் பார்த்து கொண்டிருந்தான். அவன் அணுவின் பக்கத்தில் சென்று, அனு என்னனு ரொம்ப உடம்பு சரியில்லையா, சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையா என்று அவன் கேட்கவும், தெரியல பிரகாஷ், எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு என்று அவள் சொல்லவும் அவளுடைய கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு அவன் அணுவை அப்படியே அவளுடைய முடியை கோதிக்கொண்டே இருந்தான். அவள் சற்று வாந்தி எடுத்து அவளுக்கு முடியவில்லை என்று சொன்னதுமே பிரகாஷிற்கு என்னமோ போலாகிவிட்டது. அவனுக்கு படபடன்னு வந்துவிட்டது. பிரகாஷ், நீங்க எதுவும் பயப்படாதீங்க, ஏன் நீங்க இந்த மாதிரி பயப்படுறீங்க என்று அவனுக்கு ஆறுதல் சொல்லவும், இல்ல அனு, உனக்கு ஒண்ணுனா என்னால தாங்க முடியாது, எப் எப்ப இந்த டாக்டர் வருவாங்கன்னு தெரியலையே என்று அவன் வாசலை பார்த்து கொண்டு இருக்கவும் அப்பொழுது அறைக்கு டாக்டர் அம்மா வரவும் அவன் எழுந்து வணக்கம் டாக்டர் என்று சொல்லி அணுவை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அணுவை அவர்கள் செக்கப் செய்து கொண்டிருக்கவும் இங்கு பிரகாஷ் அணுவை பார்த்துவிட்டு இவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டே இருந்தான்.
அணுவை டாக்டர் பார்த்து முடித்த பிறகு பிரகாஷிடம் வந்து, பிரகாஷ் கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பாவாக போறீங்க என்று சொல்லவும் அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல், டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், உங்க மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க என்று சொல்லவும் அவனுக்கு தலைக்கால் புரியாமல் அப்படியே அவன் துள்ளி குதித்து கொண்டிருந்தான். டாக்டர் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்காமல் அனு என்று அணுவின் பக்கத்தில் செல்லவும், ஓகே நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு, அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இந்த டேப்லெட் எல்லாம் வாங்கி கொடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் அந்த அறையை விட்டு வெளியே செல்லவும் அவர்கள் எப்பொழுது போவார்கள் என்று காத்து கொண்டிருந்த பிரகாஷ் அப்படியே ஓடி வந்து அணுவை கட்டிப்பிடித்து அவள் முகம் முழுவதும் முத்தமலையை பொழிந்து, அனு எனக்கு இப்ப எப்படி தெரியுமா இருக்கு, ரொம்ப நான் ஹாப்பியா இருக்கேன் என்று சொல்லி அவளை கட்டி தழுவி கொண்டான். எனக்கும் பிரகாஷ், நான் நினைச்சு கூட பார்க்கல, இன்னைக்குதான் நீங்க பாப்பாவை பத்தி பேசுனீங்க, அது உடனே என்னோட வயிற்றுக்குள்ள வந்துருச்சு என்று அனு சொல்லவும், அனு நான் அப்பாவாக போறேனா, என்ன அப்பான்னு கூப்பிட ஒரு குழந்தை வரப்போகுதா, எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா என்று மிகவும் சந்தோஷமாக அணுவிடம் சொல்லவும், இத யார்கிட்டயாச்சும் சொல்லணும் போல இருக்கு என்று பிரகாஷ் சொல்லவும், வேணாம் பிரகாஷ், இப்ப யார்கிட்டயும் சொல்ல வேணாம், இப்பதானே ரெண்டு மூணு மாசம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, நம்ம எல்லா செக்கப் முடிச்சதுக்கு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் சொல்லலாமே, இப்ப யார்கிட்டயும் நம்ம சொல்ல வேணாம் என்று அனு சொல்லவும், சரிதான், நம்ம எல்லா செக்கப் பண்ணிட்டு ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்லலாம் என்று பிரகாஷ் சொல்லவும், இப்படியே அனு கர்ப்பமான விஷயத்தை நினைத்து பிரகாஷ் அன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தான். இங்கு கார்த்திக் திருமணத்திற்கு முகூர்த்த புடவை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் அணுவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அலமேலு போன் செய்து கேட்டதற்கு, நான் உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டேன், இனிமேல் நான் பிரகாஷிற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று காயத்ரி நினைத்து கொண்டாள். இங்கு தன் தங்கையிடம் அவள் திருமணத்தை பற்றி பேசவுமே தங்கை சொன்ன வார்த்தையை கேட்டு சந்தோஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. யதார்த்தமாக தன் குழந்தையை பற்றி பேசவுமே இப்பொழுது தன் மனைவி கர்ப்பமாக இருப்பதை நினைத்து பிரகாஷ் மினவும் மிகவும் ஆனந்தமாகிவிட்டான். இப்படியே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆனந்தம் இருந்தது. இது எல்லாமே அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்குமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you.